எஸ்பிபி, யேசுதாஸ், சித்ரா, ஜானகி, ஸ்வர்ணலதான்னு இந்த மாதிரி இருக்கிற சில லெஜெண்டரி சிங்கர்ஸோட பாட்டை எப்போ கேட்டாலும் இதை பாடினது இவங்க தான் அப்படின்னு நம்ம எல்லாருமே கண்டுபிடிச்சிருவோம். அதுக்கப்புறம் எத்தனையோ சிங்கர்ஸ் இண்டஸ்ட்ரிக்கு வந்தாலும் வெகு சிலர் மட்டுமே ஒரு யூனிக்கான குரலோட நிலைச்சு நின்னாங்க. அப்படி 90 2000ங்கள்ல ஒரு குரல் tamil மியூசிக் இண்டஸ்ட்ரியை ரூல் பண்ணி இன்னைக்கும் ரேடியோலயோ மொபைல்லயோ எங்க கேட்டாலும் யார் பாடினதுன்னு கண்டுபிடிக்கிற அளவுக்கு நம்ம மனசோட இருக்க ஹரிஷ் ராகவேந்திராவோட மியூசிக்கல் ஜேர்னியை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். கோயம்புத்தூர் பல்லடம் பகுதியை பூர்வீகமாக கொண்ட harish raghavendra பிறந்து வளர்ந்தது எல்லாமே சென்னை தான். அவரோட பரம்பரையே கர்நாடிக் மியூசிஷியன்ஸா இருந்தாலும் harish raghavendra ப்ராப்பரா மியூசிக் படிக்கவே இல்லை. ஏன் அவர் காலேஜ் போகிற வரைக்கும் அவர் பாடுவாருங்கிறதே அவரோட வீட்டில் பெருசா யாருக்கும் தெரியாம தான் இருந்திருக்கு. காலேஜ் கல்ச்சுரல்ஸ்ல பாட ஆரம்பிச்சு அவர் நல்லா பாடுறதை கேட்டு அவரோட ஃப்ரெண்ட்ஸும் டீச்சர்ஸும் சினிமால ட்ரை பண்ண சொல்ல, அப்படி ஃபர்ஸ்ட் அவர் பாடின சிடிஸை கொடுத்து ட்ரை பண்ணது மியூசிக் டைரக்டர் வித்யாசாகர் கிட்ட. ஹரிஷ் ராகவேந்திராவோட குரல் ரொம்பவே பிடிச்சு போக அந்த டைம்ல வித்யாசாகர் கம்போஸ் பண்ணிட்டு இருந்த மம்முட்டி நடிச்ச அரசியல்ங்கிற tamil படத்துல முதல் முறையா பாட வச்சாரு. அது வரைக்கும் எஸ்பிபி, யேசுதாஸ்னு லெஜெண்டரி வாய்ஸஸ் மட்டுமே அதிகம் மம்முட்டி பாடல்கள்ல இருக்கும். ஆனா இந்த harish raghavendra குரல் அப்போ ஆடியன்ஸுக்கு புதுசாவும் ரசிக்கும்படியாகவும் இருந்துச்சு.
வாசகி வாசகி வள்ளுவன் வாசுகி.
காலேஜ்ல ஃபர்ஸ்ட் இயர் படிக்கும் போதே அவரோட முதல் பாட்டை பாடி பின்னணி பாடகரா ஆயிட்டாரு. இதே வருஷத்துல மறுபடியும் வித்யாசாகர் மியூசிக்ல இன்னொரு பாட்டு பாடினாரு.
சிறகே இல்லாத பூங்குருவி ஒன்று வானத்தில் தவிக்கிறது.
முதல் பாட்டு பெரிய ஹிட் ஆனாலும் இதை பாடினது ஹரிஷ் ராகவேந்திராங்கிறது மக்கள் மனசுல பதியாம போனது சோகம். திரும்பவும் எல்லா மியூசிக் டைரக்டர்ஸ் கிட்டையும் சான்ஸ் தேடி அலைஞ்சாரு. தேவா, எம் கீரவாணி மியூசிக்ல எல்லாம் அப்பப்போ சில பாடல்கள் பாடினாலும் ஹரிஷ் ராகவேந்திராக்கு பெரிய பிரேக் கிடைக்காமயே இருந்துச்சு. மெயின் சிங்கரா மட்டும் இல்லாம நம்ம கேட்ட நிறைய ஹிட் பாடல்கள்ல கோரஸ்ல கூட நிறைய பாடியிருக்காரு. வாலி படத்துல உன்னிகிருஷ்ணன் பாடின April Madhathil வர இந்த போர்ஷன் கூட harish raghavendra பாடினதுதான்.
Say love, say love.
இண்டஸ்ட்ரிக்குள்ள வந்து பல ஸ்ட்ரகிள்ஸ்க்கு அப்புறமா 2000வது வருஷத்துல harish raghavendra அப்படிங்கிற ஒரு சிங்கர் நம்ம எல்லார் மனசுலயும் பதிய வச்சது ஒரு பாட்டு. அந்த வருஷத்தோட மட்டும் இல்லாம இன்னைக்கு வரைக்கும் எவர் கிரீனா ஒழிச்சுக்கிட்டு இருக்குது அந்த பாட்டு.
நிற்பதுவே நடப்பதுவே பறப்பதுவே நீங்கள் எல்லாம்.
இசைஞானி இளையராஜா மியூசிக்ல பாரதியார் வரிகள்ல வந்து இந்த பாட்டுக்காக ஹரிஷ் ராகவேந்திராக்கு அந்த வருஷத்தோட பெஸ்ட் மேல் பிளேபேக் சிங்கருக்கான தமிழ்நாடு ஸ்டேட் அவார்டு கிடைச்சது. tamil வரிகளை பெர்ஃபெக்டா உச்சரிக்கிற வெகு சில சிங்கர்ஸ்ல ஹரிஷ் ராகவேந்திராவும் ஒருத்தர். அதனாலேயே பாரதி படத்துல வந்து இந்த பாட்டுக்கு இசைஞானி ஹரிஷ் ராகவேந்திராவை சூஸ் பண்ணியிருந்தாரு.
போனதெல்லாம் கனவினை போல் புதைந்தழிந்தே போனதனால் நானும் ஓர் கனவோ இந்த ஞாலமும் பொய்தானோ.
இதே வருஷத்துல ஹாரிஸ் ஜெயராஜ் சவுண்ட் இன்ஜினியரா நிறைய மியூசிக் டைரக்டர்ஸ் கூட ஒர்க் பண்ணிட்டு இருந்தப்போவே Harish Raghavendra குரல்ல தாமரை வரிகள்ல 2 ஜிங்கிள்ஸ் பண்ணியிருந்தாரு. 2001ல கௌதம் மேனனும் ஹாரிஸ் ஜெயராஜும் அறிமுகமான மின்னலேல அவங்க கம்போஸ் பண்ணின முதல் பாட்டுக்கு ஹரிஷ் ராகவேந்திராவை தான் பாட வச்சாங்க. ஒரு வருஷம் 2 வருஷம் எல்லாம் இல்ல, அந்த சாங் ரிலீஸ் ஆனதுல இருந்து 25 வருஷமா ட்ரெண்டிங்ல இருக்கு.
nenjai poopol கொய்து விட்டாள், nenjai poopol கொய்து விட்டாள்.
tamil ஆடியன்ஸ்க்கு அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாகவும் யூனிக்காகவும் ஃபீல் பண்ண வச்சது இந்த குரல். நிலத்தில் நின்றாலும் நீ எங்கு சென்றாலும் நான் உன்னை தொடர்கின்ற நிழலல்லவான வாலி என்ன எமோஷன்ல எழுதினாரோ அந்த எமோஷனை டைரக்டா நம்ம ஹார்ட்ல பொத்துன்னு ஒரு பாமா கொண்டு வந்து போட்டது ஹரிஷ் ராகவேந்திராவோட அந்த கிறிஸ்டல் கிளியர் குரல்.
நிலத்தில் நின்றாலும் நீ எங்கு சென்றாலும் நான் உன்னை தொடர்கின்ற.
இதே பாட்டு படத்தோட ஒரு போர்ஷன்ல பிஜிஎம்மா ஸ்லோ வெர்ஷன்ல ஹாரிஸ் ஜெயராஜ் பண்ணியிருப்பாரு. என்ன மாதிரி வேலைப்பாடு அதெல்லாம்.
ஓ ஓ
அதையும் நம்ம தலைவன் வாய்ஸ்ல கேட்கும் போது இதயமே உருகிடும்.
nenjai poopol கொய்தவளே.
மின்னலேக்கு முன்னாடி வாய்ப்பு தேடி அலைஞ்சிட்டு இருந்த Harish Raghavendra வீட்டுக்கு அதுக்கப்புறம் பெரிய பெரிய மியூசிக் டைரக்டர்ஸ் கிட்ட இருந்து பெரிய ஸ்டார்ஸ்க்கு பாட வாய்ப்புகள் நிறைய வந்துச்சு. நம்ம கொண்டாட தவறின இசையமைப்பாளர்கள்ல கார்த்திக் ராஜாவும் ஒருத்தர். டும் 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 படத்துல வந்த சாங்ஸ்க்கு இவர் பண்ணின ஆர்கஸ்ட்ரேஷன் எல்லாம் ராஜா பாடல்களுக்கு ஈக்குவலா அவ்வளோ பிரம்மாண்டமா இருக்கும். இதுலயும் சுஜாதா வாய்ஸோட Harish Raghavendra பாடின இந்த பாட்டு செம்ம ஹிட் ஆச்சு. ஆனா காலப்போக்குல இதை மக்கள் மறந்துட்டாங்க.
தஞ்சாவூர் ராணி, தஞ்சாவூர் ராணி, குரு குரு குருன்னு பார்ப்பது ஏன்?
தஞ்சை பெரிய கோவில் மாதவன் ஜோதிகா ஆன் ஸ்கிரீன்ல கார்த்திக் ராஜாவோட ஆர்கஸ்ட்ரேஷன், நாமுத்துக்குமாரோட வரிகள், Harish Raghavendra சுஜாதா வாய்ஸ்னு இந்த பாட்டு வேற மாதிரி சம்பவமா இருக்கும்.
கண்ணுக்குள்ளே கண்ணுக்குள்ளே கனவுக்கு விலை இல்லை.
பரணி மியூசிக்ல பார்வை ஒன்றே போதும்ல சின்ன குயில் சித்ராவோட பாடின திருடிய இதயத்தை பாட்டுல சில போர்ஷன்ஸ் மட்டுமே Harish Raghavendra பாடியிருப்பாரு. நிறைய பேரோட ஃபேவரட்டா இந்த பாட்டு இன்னமும் இருக்கு.
திருடிய இதயத்தை திருப்பி கொடுத்து விடு காதலா என் காதலா என் காதலா, வருடிய பொண்ணுக்கு வார்த்தை தந்து விடு காதலா என் காதலா என் காதலா.
சிரிக்கிற சிரிப்பை நிறுத்திவிடு, பார்க்கிற பார்வையை மறந்துவிடு.
இதே வருஷத்துல ஹாரிஸ் ஜெயராஜ் பண்ணின Majnu, 12Bன்னு எல்லா படங்கள்லயும் Harish Raghavendra பாடியிருந்தாரு.
முதற் கனவு முதற் கனவு மூச்சுள்ள வரையில் வரும் அல்லவா, கனவுகள் தீர்ந்து போனால்.
இன்னைக்கும் ஹாரிஸ் கான்சர்ட்ஸ்ல Harish Raghavendra குரல்ல இந்த பாட்டை கேட்க அத்தனை பேர் காத்து கிடக்குறாங்க.
தாமரையே தாமரையே நீரில் ஒளியாதே, நீ நீரில் ஒளியாதே.
தினம் தினம் ஒரு சூரியன் போல வருவேன் வருவேன்.
ஒரு லாங் டிரைவ்ல உங்களுக்கு பிடிச்சவங்களோட இந்த பாட்டை விட்டா இன்னைக்கும் இதை தாண்டி ஒரு பெட்டரான சாங் சாய்ஸ் உங்களுக்கு கிடைக்காது. Harish Raghavendra இதுலயும் சில வரிகள் மட்டும்தான் பாடியிருப்பாரு. ஆனா பெரிய இம்பாக்டை கொடுத்திருப்பாரு.
அடிநூறு காவியம் சொல்லி தோற்றது என்று நீ சொல்வது.
அறிமுகமான அடுத்த வருஷத்திலேயே தல தளபதினு ரெண்டு பேரோட பாடல்கள்லையும் Harish Raghavendra குரல் ஒலிச்சது.
நெஞ்சில் நீங்கள் நாளே ட்விங்கிள் ஸ்டாரை போலவே எனக்கும் வாழ்க்கை ஃபுல்ஃபில் ஆனதே.
இதுல தளபதி பாட்டு இன்னைக்கும் நிறைய பேரோட ஃபேவரட்டா இருக்கு.
மெல்லினமே மெல்லினமே நெஞ்சில் மெல்லிய காதல் பூக்கும் என் காதல் ஒன்றே மிக உயர்ந்ததடி.
வீசி போன புயலில்னு ஹரிஷ் குரல்ல விஜய் ஸ்கிரீன்ல வரும்போதே மனசெல்லாம் லேசாயிடும். வைரமுத்து கவிதையோட உச்சமா எழுதின இந்த வரிகளை இவ்வளோ அழகா உச்சரிக்க ஹரிஷ் ராகவேந்திராவால தான் முடியும்.
வீசி போன புயலில் என் வேர்கள் சாயவில்லை, ஒரு பட்டாம்பூச்சி மோத அது பட்டென்று சாய்ந்ததடி.
மண்ணிலே செம்மண்ணிலே என் இதயம் துள்ளுதடி.
இப்போ வரைக்கும் நம்ம பார்த்த இத்தனை பாட்டும் 2001லயே பாடிட்டாரு Harish Raghavendra. சன் மியூசிக் ரேடியோன்னு திரும்புற இடமெல்லாம் ஒழிச்சிட்டு இருந்தது இந்த தேன் குரல். பரணி மியூசிக்ல மறுபடியும் ஒரு Harish Raghavendra பாட்டு வந்துச்சு. ஆனா சர்ப்ரைஸ் என்னன்னா இந்த வாட்டி லெஜெண்டரி எஸ்பிபியோட சேர்ந்து Harish Raghavendra பாடியிருந்தாரு.
அவ கண்ண பார்த்தாயோ அம்மா, அவ நன்னம் பார்த்தாயோ அம்மா.
எஸ்பிபி மாதிரியே பாட்டுல சிரிச்சு கொஞ்சின்னு பல எமோஷன்ஸ் கலந்து பாடியிருப்பாரு ஹரிஷ்.
அவ உதட்ட சுழிச்சா ஐயோ அம்மா, அவ சிணுங்கி சிரிச்சா ஐயோ அம்மா.
இவர் பாடினதுனால ஹிட் ஆச்சா இல்ல ஹிட் ஆகிற டியூன்ஸா செலக்ட் பண்ணி இவர் பாடியிருந்தாரான்னு பட்டிமன்றமே வைக்கிற அளவுக்கு அந்த டைம்ல Harish Raghavendra பாடின எல்லா பாட்டும் பிளாக் பஸ்டர் ஹிட் ஆச்சு. அப்படி வந்ததுதான் மணிசர்மா மியூசிக்ல யூத்ல வந்து இந்த பாட்டும்.
sakkarai nilave பெண் நிலவே காணும் போதே கரைந்தாயே, நிம்மதி இல்லை ஏன் இல்லை.
லவ்வே பண்ணாத பசங்களை கூட ஃபீல் பண்ண வச்ச சூப் சாங் இது.
என் வாழ்க்கை என்னும் காட்டை எரித்து குளிர் காய்ந்தாய் கொடுமை பெண்ணே.
பொதுவா ஒரு சாங்ல ஹை பிச் போகும்போது சிங்கர்ஸ் கொஞ்சம் ஸ்ட்ரெயின் பண்ணி குரலே கொஞ்சம் மாறுறதெல்லாம் நம்ம பார்த்திருப்போம். ஆனா Harish Raghavendra மட்டும் ஹை பிச்சில் கூட அசால்ட்டா பாடியிருப்பாரு.
அன்பே உன் புன்னகையெல்லாம் அடி நெஞ்சில் சேமித்தேன், கண்ணே உன் புன்னகையெல்லாம்.
பாட்டே போடலைனா கூட மொத்த பாட்டும் மனப்பாடமா நம்ம காதுக்குள்ள கேட்டுக்கிட்டே இருக்கும். அப்படி ஒரு பவர் இந்த பாட்டுக்கு இருக்கு.
உங்க வாயை தூக்கி என் காதுல வைங்களேன், காதுல வைங்க.
நவம்பர் மாத மழையில் நான் நனைவேன் என்றேன், எனக்கும் கூட நனைதல் மிக பிடிக்கும் என்றாய். மொட்டை மாடி நிலவில் நான் குளிப்பேன் என்றேன், எனக்கும் அந்த குளியல் மிக பிடிக்கும் என்றாய்.
சுகமான குரல் யார் என்றால் சுசீலாவின் குரல் என்றேன்.
இதே வருஷத்துல வந்து ஏய் நீ ரொம்ப அழகா இருக்க படத்துல மொத்தம் 5 கம்போசர்ஸ் ஒர்க் பண்ணியிருந்தாங்க. அதுல அரவிந்த் சங்கர்னு ஒரு கம்போசர் பண்ணின பாட்டை Harish Raghavendra பாடியிருப்பாரு.
யாமினி யாமினி என் காதலி யாரடி.
பாட்டோட சரணம்ல அப்படியே ஸ்லோவா Harish Raghavendra வாய்ஸ்ல வர்ற இடமும் தொடர்ந்து வர்ற அந்த கோரஸும் பீக்கா இருக்கும் இந்த பாட்டுல.
தேடினேன் தேடினேன் பார்க்கும் இடமெங்கும் தேடினேன், என்னவள் என்பவள் யார், என்னவள் என்பவள் யார்.
ஹரிஷ் ஹாரிஸ் கூட்டணியில இதே வருஷத்துல வந்து இன்னொரு சிறப்பான பாட்டு.
aagaya sooriyanai ஒற்றை சடையில் கட்டியவள், நின்றாடும் விண்மீனை நெற்றிச் சுட்டியில் ஒட்டிய.
சாஃப்டான குரல்ல யார் பெருசுன்னு ஹரிணிக்கும் ஹரிஷ் ராகவேந்திராவுக்கும் ஒரு போட்டியே வைக்கலாம். அப்படி இவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து இந்த பாட்டுல ஹாரிஸ் பாட வச்சிருப்பாரு.
உன்னை கண்டதும் ஏன் நீ ஒளிகிறாய், டோரா போரா மலை சென்றாலும் துரத்தி வருவேனே.
ரஹ்மான், ஹாரிஸ், யுவன்னு எல்லாரும் ஒரு ஸ்டைல்ல மியூசிக் பண்ணினாலும் இவங்க யாரு மாதிரியும் இல்லாம புது ஸ்டைல்ல எக்கச்சக்கமான ஹிட் ஆல்பம்ஸை கொடுத்தவர் தான் வித்யாசாகர். வித்யாசாகர் மியூசிக்ல வந்து நிறைய பேரோட close to the heart song இது. இதுல Harish Raghavendra குரல்ல எந்த ப்ரீலோடும் இல்லாம ஸ்டார்டிங்லயே ஒரு அல்டிமேட் ஃபீலா இருக்கும்.
மின்சாரம் என் மீது பாய்கின்றதே.
பாரதிக்கு அப்புறமா மறுபடியும் ராஜா இசையில சொல்ல மறந்த கதைங்கிற படத்துல பாடியிருப்பாரு. இந்த பாட்டுல இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னா இதுல ஸ்ரேயா கோஷல் கூட சேர்ந்து பாடியிருப்பாரு.
குண்டு மல்லி குண்டு மல்லி தென்றல் காத்து அடிச்சதும் கண்ணு திறக்குது.
Harish Raghavendra யுவன் காம்போல வந்து இன்னொரு சோல்ஃபுல் மெலடி இது.
எங்கிருந்தாய் நான் மண்ணில் பிறந்திடும் போது, எங்கிருந்தாய்
பாவிஜய் லிரிக்ஸ்ல அப்படி கவிதையா இருக்கும். இந்த உலகின் அழகெங்கும் நீதானா வழிந்தோடினாயின்னு மனுஷன் உருகி உருகி பாடியிருப்பாரு.
இந்த உலகின் அழகெங்கும் நீதானா வழிந்தோடினாய்.
இதே 2003 மீண்டும் ஹரிஷ் ஹாரிஸ் கூட்டணியில இன்னொரு பாட்டு வந்துச்சு.
ஏதோ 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 ஒன்று உன்னை கேட்டேன், இல்லை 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 என்றார்.
ஒவ்வொரு வாட்டியும் இந்த பாட்டை இவர் குரல்ல கேட்கும் போதும் நம்மளை வேற ஒரு யூனிவர்ஸ்க்கே கூட்டிட்டு போகும்.
அடராமா இவன் பாடு இந்த பெண்மை அறியாதா.
செல்வா யுவன் காம்போ பீக்ல இருந்த டைம் அது. இந்த காம்போல வர ஒவ்வொரு பாட்டும் செதுக்கி இருப்பாங்க. அப்படி காதல் கொண்டேன்ல Harish Raghavendra குரல்ல வந்த இந்த பாட்டு
தேவதையை கண்டேன் காதலில் விழுந்தேன், என் உயிருடன் கலந்து விட்டாள்.
நா. முத்துக்குமார் அவரோட இதயத்திலிருந்து டைரக்டா பேனா வழியா வழிஞ்ச வரிகளை நம்மளோட இதயத்துக்குள்ள டிரான்ஸ்போர்ட் பண்ண வச்ச குரல் இது.
கல்லறை மேலே பூக்கும் பூக்கள் கூந்தலை போய்தான் சேராதே.
தேவதையை கண்டேன் கேட்டதும் யுவன் கண்ணுகளுக்கு இதே ஆல்பம்ல இருந்து ஞாபகத்துக்கு வர இன்னொரு பேங்கரான பாட்டு. இதையும் யுவன் ஹரிஷ் ராகவேந்திராவை வச்சே பாட வச்சிருப்பாரு.
தொட்டு தொட்டு போகும் தென்றல் தேகமெங்கும் வீசாதோ, விட்டு விட்டு தூறும் தூரல்
தோழி உந்தன் கரங்கள் தீண்டன்னு வரும்போதெல்லாம் நம்ம ஃபீலிங்ஸை டச் பண்ணிடும் இவரோட குரல்.
கோழி உந்தன் கரங்கள் தீண்ட தேவனாகி போனேனே, வேலி போட்ட இதயம் மேலே வெள்ளை கொடியை பார்த்தேனே.
இதே காம்போல அடுத்து வந்த 7G rainbow காலனிலையும் 2 பாட்டு இருந்துச்சு.
என் மனமும் நீரின் குணமும் தெளித்துச் செய்தவள் நீ நீயா, தெரிந்த பக்கம் தேவதையாக தெரியா பக்கம் பேய் பேயா.
நேரம் தின்றாய் நினைவை தின்றாய் என்னை தின்றாய் பிழையில்லையா, வேலை வெட்டி இல்லா பெண்ணே வீட்டில் உனக்கு உணவில்லையா, இருவிழி உரசிட ரகசியம் பேசிட இடிமழை மின்னல் ஆரம்பம்.
இதெல்லாம் எப்போ கேட்டாலும் நம்மளை ஏதோ ஒன்று பண்ணிடும்.
கனா காணும் காலங்கள் கரைந்தோடும் நேரங்கள் கலையாத கோலம் போடுமோ.
நாமுத்துக்குமார் யுவன் காம்போ பீக்ல இருந்த காலம் அது. நாமுத்துக்குமாரோட ஒவ்வொரு வரிகளும் கவிதையோட உச்சமா இருக்கும். அதை harish raghavendra குரல்ல கேட்கறதே சுகம்தான்.
இது இடைவெளி குறைகிற தருணம், இரு இதயத்தில் மெல்லிய சலனம், இனி இரவுகள் இன்னொரு நரகம்.
யுவன் ஹாரிஸ் மட்டும் இல்லாம தேனிசை தென்றல் தேவா மியூசிக்ல கூட harish raghavendra சில எக்ஸ்ட்ராடினரி மெலடிஸ் எல்லாம் பாடியிருக்காரு.
பூவே முதல் பூவே ஒரு பனித்துளி உனக்காக.
அந்த டைம்ல இளைஞர்களோட ஃபேவரட்டா harish raghavendra குரல் இருந்துச்சு. ஒவ்வொரு பெரிய music directors albums cassette release ஆகும்போதும் அதுல harish raghavendra பேரு ட்ராக் லிஸ்ட்ல இருக்கான்னு தேடின காலம் எல்லாம் இருக்கு. அப்படி எதிர்பார்த்து கேட்கும் போதெல்லாம் இவர் குரல்ல வந்த பாடல்கள் எதிர்பார்ப்பையும் தாண்டி காலம் கடந்து இன்னைக்கு வரைக்கும் நிறைய பேரோட பிளேலிஸ்ட்ல இருக்க மனசு தொட்ட பாடல்களா இருக்கு.
காதல் என்பது கடவுளல்லவா, அது கனவு தேசத்தின்.
தேவா, ஸ்ரீகாந்த் தேவான்னு 2 பேருக்கும் ஒரே நேரத்தில் இவர் பாடின பாடல்கள் வேற மாதிரி ஹிட்டு.
chennai senthamil மறந்தேன் உன்னாலே, chennai senthamil,
இந்த பாட்டுல harish raghavendra chennai senthamilனு சொல்றதே அவ்வளோ அழகா இருக்கும்.
chennai senthamil முழுவதும் மறந்தே.
ரொம்ப சிம்பிளான வரிகள்னாலும் சரி, காம்ப்ளிகேட்டடான லைன்ஸ்னாலும் சரி, இந்த குரலுக்கு மட்டும் பட்டி தொட்டியெல்லாம் அதை கொண்டு போய் சேர்க்கிற பவர் இருக்கு. அப்படி அந்த குரல்ல வந்து தமிழ்நாட்டோட கடைக்கோடி வரைக்கும் ஒழிச்ச பாட்டு தான் இது.
மனசுக்குள்ளே தாகம் வந்துச்சா,
tamil பாடகர்கள்ல tamil வார்த்தைகளை கிளாரிட்டியா பக்காவா உச்சரிக்கிற சிலர்ல ஹரிஷ் ராகவேந்திராவும் ஒருத்தர்.
கேரளத்து கதை களியாடணும் போல் தோணுதே, எனக்கும் இருக்குது அந்த கிறுக்கு.
முன்னாடி சொன்ன மாதிரியே ஹரிஷ் ஹாரிஸ் இவங்க 2 பேரும் சேர்ந்தாலே அந்த பாட்டு பிளாக் பஸ்டர் தான். ஆனா அப்படி வந்து ஒரு பாட்டு அண்டர் ரேட்டடா போயிருக்கு. இது வரைக்கும் கேட்காதவங்க இனி கேளுங்க, செம்ம பாட்டு.
மனதில் சிறு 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 மழை துளி விழுகிறதே விழுகிறதே, இருந்தும் சுட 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 சுட.
ராஜா, யுவன், ஹாரிஸ், பரணின்னு ஒவ்வொருத்தரோட மியூசிக்லயும் ஹரிஷ் ராகவேந்திராவை வெரைட்டியா பயன்படுத்தி இருந்தாங்க. அதே வரிசையில தலைவன் தேவாவும் ஹரிஷ் ராகவேந்திராவுக்கு ஒரு பேங்கரான சாங்கை கொடுத்திருப்பாரு.
அழகே பிரம்மனிடம் மனு கொடுக்க போயிருந்தேன், நீ என் மனைவி.
பருவங்கள் ஓடி போகும், உருவங்கள் மாறி போகும், உன் மீது கொண்ட காதல் உயிரையும் தாண்டி வாழும்னு ஹரிஷ் ராகவேந்திராவையும் சின்மயியும் அப்படி பாட வச்சிருப்பாரு தேவா.
நீங்க இந்த விழாவில குத்துங்க,
பருவங்கள் ஓடி போகும், உருவங்கள் மாறி போகும்.
லாஸ்ட்ல அப்படியே குத்துற மணி நிப்பாட்டு, அப்படி அடிக்க.
உன் மீது கொண்ட காதல் உயிரையும் தாண்டி வாழும்.
அப்பாடா, ஆயிரக்கணக்கில் மருந்து மாத்திரை எல்லாம் சாப்பிட்டு வைத்தியம் பண்ணி பார்த்தேன். அப்ப எல்லாம் கேட்காத ஒரு வைத்தியம் இப்ப ஏட்டியா நங்குன்னு குத்துனாரு பாத்தீங்களா, அதுல கல்லடப்பு கிளியர்.
அப்போல்லாம் இப்போ மாதிரி நினைச்ச சாங்ஸ் உடனே கேட்குற அக்சஸ் எல்லாம் இல்லையே. டிவி எஃப்எம்னு எப்போவாவது போட்டாதான் நமக்கு பிடிச்ச பாட்டு கேட்க முடியும். அப்படி harish raghavendra பாடுன இந்த பாட்டெல்லாம் எஃப்எம் முன்னாடி காத்து கிடந்து கேட்ட ஞாபகங்கள் 90s kids நிறைய பேருக்கு இருக்கும்.
சொன்னதெல்லாம் இனி நடக்குமா?
நடக்கும்.
தேவா இப்படி ஒரு பேங்கரை கொடுக்க அதே வருஷத்துல மணிசர்மா ஹரிஷ் ராகவேந்திராக்கு வேற மாதிரி ஒரு சாங்கை கொடுத்திருப்பாரு.
கண்ணும் கண்ணும் தான் கலந்தாச்சு, கலப்பில் காதல் தான் கருவாச்சு, கண்ணில் மட்டும் கற்பு.
90s kids சொல்லி 2K கிட்ஸோட எவர் கிரீன் ஃபேவரட் சாங் இதெல்லாம்.
என்னில் உன்னை நான் சேர்த்து வைக்கலாமா?
10 மாதம் தான் தாய் வயிற்றில் harish raghavendra சரணத்தில் ஸ்டார்ட் பண்ற இடத்த எத்தனை வாட்டி வேணும்னாலும் வச்சு கேட்கலாம்.
பத்து மாதம் தான் தாய் வயிற்றில், இனி மொத்த காலந்தான் உன்னிடத்தில். என்னை தாங்கும் தாயும் நீ.
தேவா harish raghavendra கூட்டணியில வந்த அந்த ஹிட் சாங்கோட அதே வருஷத்துல ஸ்ரீகாந்த் தேவா harish raghavendra கூட்டணியில ஒரு சூப் சாங்கும் வந்துச்சு. என்ன பாட்டு இதெல்லாம்!
காதலியே காதலியே காதலை ஏன் மறந்தாய்?
கண்ணாடி பொம்மை ஒன்றுன்னு தலைவன் குரல்ல ஒவ்வொரு வாட்டியும் வரும்போதெல்லாம் பட்டுன்னு நம்மளை தாக்கிடும் பாட்டு.
கண்ணாடி பொம்மை ஒன்று கல் மீது விழுந்தது என்ன?
ஒரு குட்டி ரீவைண்டுக்கு போய் சன் மியூசிக் காலத்துக்கு போனா எவ்ரி 1 ஹவருக்கு அந்த டைம்ல இந்த பாட்டு இல்லாம இருக்காது. ஆனா எத்தனை வாட்டி போட்டாலும் இதை முழுசா பார்ப்போம். அப்படி ஒரு எவர்கிரீனான சாங்கை harish raghavendra சிற்பி கூட்டணியில கொடுத்தாங்க.
ரகசியமானது காதல், மிக மிக ரகசியமானது காதல்.
இந்த சாங்ல ஒரு ஃப்ளூட் சவுண்ட் பீட் மாதிரி வந்துகிட்டே இருக்கும். அதுல ஹரிஷ் ராகவேந்திராவோட வாய்ஸை கேட்கும் போதே ஒரு ஃபீல் தான்.
முகவரி சொல்லாமல் முகம் தன்னை மறைக்கும் ஒரு தலையாகவும் சுகமனு.
ஒரு டைம்ல டீமான ஆல்பம் ஹிட்ஸா கொடுத்துட்டு இருந்தாரு. அதுலயும் திருவிளையாடல் ஆரம்பமெல்லாம் வேற மாதிரி ஒரு ஆல்பம். அதுல harish raghavendra பாடின இந்த பாட்டு என்ன மாதிரி ஒரு சம்பவம்.
விழிகளில் விழிகளில் விழுந்து விட்டாய், எனக்குள் என்னையே ஒளித்து வைத்தாய்.
இப்போ கேட்டாலும் நம்மளோட மெமரிஸை ரீகலெக்ட் பண்ண வைக்கும் இந்த பாட்டெல்லாம்.
சாலையில் நீ போகையில மரமெல்லாம் கூடி முணுமுணுக்கும்.
தேவாவை தெரிஞ்ச நம்மள நிறைய பேருக்கு அவரோட ஃபேமிலியிலேயே இருந்து வந்த அண்டர்ரேட்டட் மியூசிக் கம்போசர்ஸான சபேஷ் முரளியே தெரியாது. நிறைய ஹிட்ஸ் இவங்களும் கொடுத்திருக்காங்க. இவங்க கம்போசிங்ல பார்த்திபன் நடிச்சு வந்த அம்முவாகிய நான் படத்துல இருந்து harish raghavendra ஒரு பாட்டு பாடியிருப்பாரு. harish raghavendra உங்களுக்கு பிடிக்கும்னா இந்த பாட்டு உங்க பிளேலிஸ்ட்ல கண்டிப்பா இருக்க வேண்டிய ஒரு முக்கியமான பாட்டு.
அந்த சங்கீத சந்திப்பில் சந்தோஷ தித்திப்பில் துளி துளி மழை என மடியினில் விழுந்தேன்.
உன்னை சரணடைந்தேன்.
ஒரு ஹாரிஸ் ஆல்பம் ரிலீஸ் ஆனாலே அந்த ட்ராக் லிஸ்ட்ல Harish Raghavendra பேர் கண்டிப்பா இருக்கும். ஆனா நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண இந்த காம்போல ஒவ்வொரு வாட்டியும் ஒரு பாட்டு வரும்போதெல்லாம் அது கோல்டன் ஹிட்ஸா மாறிச்சு.
அன்பே என் அன்பே உன் விழி பார்க்க இத்தனை நாளாய் தவித்தேன்.
இந்த பாட்டுல கடைசியில சில போர்ஷன்ஸ்ல Harish Raghavendra வாய்ஸோட பேக்ரவுண்ட்ல ஒரு வயலினும் சேர்ந்து வரும். இதெல்லாம் கேட்டு ரசிக்க கண்டிப்பா ரெண்டு காது பத்தாது.
கனவே கனவே கண்முறங்காமல்
அன்பே என் அன்பே வந்த அதே டைம்ல விஜய் ஆண்டனி Harish Raghavendra காம்போல இன்னொரு பேங்கரான பாட்டு வந்துச்சு.
தோழியா என் காதலியா யாரடி என் கண்ணே.
90s கிட்ஸோட டீனேஜ் ஆந்தமா மாறிச்சு இந்த பாட்டு. டிவி ரேடியோன்னு அந்த பீரியட்ல ரூல் பண்ணுச்சு. அதுவும் தலைவன் பேஸ் வாய்ஸ் ஹை பிச்லன்னு மாத்தி மாத்தி பாடுற இந்த போர்ஷன் எல்லாம் அல்டிமேட்.
தோழியா என் காதலியா யாரடி என் கண்ணே, தோழியா என் காதலியா யார்.
எல்லா மியூசிக் டைரக்டர்ஸ் கூடவும் ஒர்க் பண்றதுக்கே ரொம்ப ஈஸியான ஒரு சிங்கரா இருந்தாரு Harish Raghavendra. அதனால தானோ என்னவோ சிம்பிளான டியூன்ஸ் கூட இவரோட வாய்ஸ்ல கேட்கும்போது அவ்வளோ அழகா இருக்கு. ஹாரிஸ் சாங்ஸ்ல நிறைய பேர் கவர்ந்த ரெண்டு குரல்கள்னா ஒன்னு Harish Raghavendra, இன்னொன்னு மகதி. இவங்கள ரொம்ப பியூட்டிஃபுல்லா அவரோட சாங்ல யூஸ் பண்ணியிருப்பாரு. இந்த காம்போல வந்து இன்னொரு எவர் கிரீன் சாங் தான்
நெஞ்சே நெஞ்சே நீ எங்கே, நானும் அங்கே.
ஹரிஷ் ஹாரிஸ் மகதி வைரமுத்து கேவி ஆனந்த் சூர்யா தமன்னான்னு ஒரு பஞ்ச் ஆஃப் டேலண்ட்ஸ் ஒரு சாங்ல சேர்ந்தா அதோட ரிசல்ட் இப்படிதான் இருக்கும்.
வெயிற்காலம் வந்தால் தான் நீரும் தேனாகும், பிரிவொன்று கொண்டால் தான் காதல்.
மழைனாலே அழகுதான், அதுலயும் மழை பாடல்கள் தமிழ்ல வந்தாலே அழகோ அழகுதான். அப்படி ஒரு மழை பாடல் Harish Raghavendra குரல்லையும் வந்துச்சு.
மழை பெய்யும் போதும் நனையாத யோகம்,
மழையவே ரசிக்க வச்ச ஒரு மழை பாட்டு இது. இந்த பாட்டெல்லாம் அப்படியே தனியா உட்காந்து ஹெட்ஃபோன்ஸ்ல கேட்கும்போது நம்ம மனசுக்குள்ள அப்படி ஒரு இனம் புரியாத சந்தோஷம் வரும். அதெல்லாம் ஒரு செம ஃபீலுங்க.
பகலிலே தாயை போல தாலாட்டும் காதலே.
புதுசாக வந்த மியூசிக் டைரக்டர்னாலும் சரி, பழைய மியூசிக் டைரக்டர்னாலும் சரி, இவர் குரல்ல பாட்டு வந்தாலே அது ஒரு ஃபீல் தான். அப்படி என்ன விஷயம் தான் இந்த குரல்ல இருக்கும்னு தான் தெரியல. நா. முத்துக்குமார் வரிகள்ல Harish Raghavendra குரல்ல இந்த பாட்டை கேட்கும் போதே மேகத்துல மிதக்கிற ஃபீலை நமக்கு கொடுத்துரும்.
சின்ன சின்ன தூரல் வந்து நெஞ்சுக்குள்ளே முத்தமிடும் மாயம் மாயம் என்ன என்ன சொல்லி புடுடி.
சரணத்துல Harish Raghavendra பாடுற ஒவ்வொரு வரிகளோடையும் வர வயலின் சத்தம் பாட்டோட பீக்.
கொலுசுக்குள் வந்து விடவா, நடக்கையில் சத்தமிடவா.
உலக தரத்துல ஒரு ஹாரிஸ் கம்போசிங் அண்ட் மிக்சிங்ல ஒரு டியூன் அதுல கொண்டு வந்து Harish Raghavendra குரலை பிளேஸ் பண்ணா எவ்வளோ வாட்டி வேணாலும் கேட்கலாம், சலிக்கவே சலிக்காது. நிஜமாவே இந்த பாட்டு இன்னமுமே சலிக்கல.
நெஞ்சில் நெஞ்சில் இதோ இதோ காதல் காதல் பிறந்ததோ, கொஞ்சம் காற்றில்
வழக்கம் போல உருகாதே உயிரேன்னு வரும்போதெல்லாம் Harish Raghavendra குரல் எது, ஃப்ளூட் சவுண்ட் எதுன்னே தெரியாத அளவுக்கு ஒரு வேலைப்பாடு பண்ணியிருப்பாரு ஹாரிஸ்.
உருகாதே உயிரே விலகாதே மலரே,
ஹாரிஸோட மோஸ்ட் ஆஃப் the ஆல்பம்ஸ்ல ஃபேன்ஸோட எதிர்பார்ப்பை கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டு ஹரிஷ் ராகவேந்திராவுக்கு கண்டிப்பா ஒரு பாட்டாவது கொடுத்திருப்பாரு. சில டேரக்டர்ஸ் இந்த பாட்டுக்கு வேற குரலை யூஸ் பண்ணலாம்னு ஹாரிஸ் கிட்ட கேட்ட போதெல்லாம் தலைவன் மாத்தி யூஸ் பண்ணிட்டு தன்னோட மன சாந்திக்காக அதே பாட்டோட தெலுங்கு வெர்ஷன்ல ஹரிஷ் ராகவேந்திராவை யூஸ் பண்ணியிருப்பாரு. அந்த பாட்டெல்லாம் இப்போ கேட்கிறப்போ ச்சே அவரையே தமிழ்லையும் பாட வச்சிருக்கலாமல்லன்னு இருக்கும்.
నాలోనే పొంగెను నర్మదా నీళ్ళల్లో మురిసిన తాం కడదాకా విడలేని కలకాని బంధం సరిజోడు నా తోడు. హృదయం ఎక్కడున్నది, హృదయం ఎక్కడున్నది, నీ చుట్టూనే తిరుగు.
செல்வா தனுஷ் யுவன் காம்போல நிறைய ஹிட்ஸ் பாடியிருந்தாரு Harish Raghavendra. இந்த காம்போ உடஞ்சு செல்வா தனுஷ் ஜிவி பிரகாஷ்னு வரும்போதும் Harish Raghavendra இருந்தார். மயக்கமென்னால அவர் பாடின ஒரு அருமையான பாட்டு இது. அந்த பாட்டை டெலிட் பண்ணதாலேயே இது அண்டர் ரேட்டடா போயிடுச்சு.
அன்பான புன்னகை செய்வாய், அழகான பார்வையில் கொள்வாய், நீ என்பது.
நீர்ப்பறவையில ஹீரோ விஷ்ணு விஷால் குடிக்க அடிமையாகி அப்போ அவரோட ரீஹாபிலேஷன் டைம்ல வர்ற பாட்டு இது.
ரத்த கண்ணீர் முடியவில்லை, என் ராத்திரி மட்டும் விடியவில்லை.
வைரமுத்து லிரிக்ஸ்ல Harish Raghavendra அப்படி ஃபீல் பண்ணி பாடியிருப்பாரு.
மன்னித்தே என்னை கொல்ல மாட்டாயா, ரத்த கண்ணீர் முடியவில்லை.
ஒரு ராஜா பாட்டு ரீமிக்ஸ் ஆகி வந்தப்போ அப்போ எந்த அளவுக்கு ஹிட்டோ அதே மாதிரி இந்த டைம்லயும் ஹிட் ஆச்சு. அதுக்கு காரணம் அதுல வந்து நம்ம தலைவனோட குரல்.
சின்ன பொண்ணு சேல செண்பகப்பூ போல எங்கே
இப்படி ஒரு டியூனை போட்டு ராஜாக்கு நன்றி சொல்றதா, இல்ல ரீமிக்ஸ் பண்ணி அதுல ஹரிஷ் ராகவேந்திராவை யூஸ் பண்ண தமனுக்கு நன்றி சொல்றதா?
வழி தெரியாத ஆறு இது, இத நம்பித்தா.
இப்படி எவர்கிரீன் ஹிட்ஸை கொடுத்து பீக்ல இருந்த Harish Raghavendra பீக்ல இருக்கும்போதே ஃபாரின்ல போய் செட்டில் ஆக அதுக்கப்புறம் அவரோட சாங்ஸ் இங்க இல்லாமையே போயிடுச்சு. இவ்வளோ வருஷத்துக்கு அப்புறம் இப்போ திரும்பவும் வந்து கான்சர்ட்ஸ்ல எல்லாம் பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காரு. மனுஷனை திரும்பி பார்த்து அவரோட குரலை கேட்கவே பிளிஸ்ஸா இருக்கு. திரும்பவும் இப்போ இருக்கிற மியூசிக் டைரக்டர்ஸும் மனசை வச்சு இவருக்கு சாங்ஸை கொடுத்தா இந்த குரலை மறுபடியும் நம்ம கேட்கலாம்.
இந்த மழை வந்து சென்னையில பெஞ்சிடக்கூடாது. நிறைய பேர் வந்து ராஜா சார் சாங்ஸ் எல்லாம் வந்து ரீல்ஸ் பண்ணி போடுற மாதிரி இன்ஸ்டா ரீல்ஸ்ல இந்த பாட்டையும் வந்து போட்டிருந்தாங்க.
பகலிலே தாயை போல தாலாட்டும் காதலே, இரவிலே பேயை போல தலை காட்டும் காதலே. கவிதை பாடின கண்கள், காதல் பேசின கைகள், என்னை கண்டதும் ஏன் நீ ஒளிகிறாய்? டோரா போரா மலை சென்றாலும் துரத்தி வருவேன். ஏதோ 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 ஒன்று உன்னை கேட்டேன். சாலையில் நீ நடந்தால் ஆபத்துகளாயிரம் இத்தனையும் இனி கிடைக்குமா?
கிடைக்கும் கிடைக்கும்.
மலையினிலே பிறக்கும் நதி கடலினிலே கலக்கும். மழை பெய்யும் போதும்.